அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சமூக சேவகி திருநங்கை ரோஜா பேசுகிறேன். என்ன எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகாபாரதத்தில் இன்றைக்கி போர் எடுத்து வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து திருநங்கைகள் வந்து நேற்று நைட்டு வந்து தாலி கட்டி இன்றைக்கி காலையில் வந்து அறுப்பாங்க. அவரோட தேர் வந்து இப்போ வலம் வருது. அதுக்காக எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் மக்களுங்க எல்லாருமே. அதே மாதிரி நம்ம மகாபாரதத்தில் வந்து மோகினி அவதாரம் எடுத்து வந்த கிருஷ்ண பரமாத்மா தான் திருநங்கைகளை வந்து வாகித்து இந்த வருஷத்தில் ஒரு முறை இந்த விழுப்புரம் கூவாக கிராமத்தில் வெகு சிறப்பாக நல்லா நடந்துகிட்ருக்கு. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லாமல், திருநங்கைகள் இல்லாமல் மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து நம்ம இந்த விழுப்புரத்தை சேர்ந்த கூவாகத்தில் வந்து வருஷத்தில் ஒரு முறை இந்த மாதிரி வந்து எல்லாம் சேர்ந்து அவரோட ஒரு சாங்கிய சம்பிரதாயம் என்னென்னா தாலி கட்டியாக இருக்கிறது. கண்டிப்பாக வந்து இந்த இது வந்து வருஷத்தில் ஒரு தடவை நாங்கள் வந்து நிறைவேற்றிட்டு போவோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிரதிஷ்டப்பட்ட ஒரு திருவிழா, ரொம்ப முக்கியமான திருவிழா. எல்லாத்தையும் விட எல்லாருமே வந்து அட்டன் பண்ணிவிடுவோம். வெளிநாட்டில் இருக்கட்டும், உள்ளூராக இருக்கட்டும், எது ஜாதி மதம் மேதம், அப்புறம் மொழிகள் கூட எப்படி எப்படி ஆந்திரா, நிறையா ஹிந்தி, எல்லா மாநிலத்தை சேர்ந்தவங்களும் இங்கே வந்துடுவோம். அந்த ஒரு 1 டேஸ் மட்டும் 2 டேஸ் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அழகி போட்டி மற்றும் இங்கே எல்லாமே நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கஷ்டம்னா, கோயிலுக்கு வர பக்தர்கள் அனைவருமே ஒரு பாத்ரூம் போகிறதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்குது. அதே மாதிரி நிறையா எப்படி சொல்கிறது, வெயிலில் வந்து நிறையா தண்ணி சில இடத்துங்கள்ல ரொம்ப க்ரௌடாக இருக்குது. பாத்ரூம் போக லேடிஸாக இருக்கட்டும், திருநங்கைகளாக இருக்கட்டும். அதனால் அங்கங்கே ஒரு சின்ன ஒரு கோரிக்கை வைக்கிறேன் நான். என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கங்கே வந்து பாத்ரூம் எல்லாம் வந்து நீங்கள் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இங்கே நாங்கள் விழுப்புரத்துக்கு நாங்கள் எல்லோரும் வந்து ஒன்று கூடி இருக்கிறோம். அது மாதிரி இங்கே பக்கத்தில் இருக்க கிராமங்கள் எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களால் முடிஞ்ச உதவிகள் என்னென்னா, பானம், தண்ணி, மோர், இது மாதிரி நிறைய பேருக்கு இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது அங்கங்கே பாத்ரூம் ரொம்ப அமைக்கணும். திருநங்கைகளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்ற பெண்களுக்கு நிறைய பாய்ஸு கேர்ள்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பாத்ரூம் போக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அங்கங்கே நீங்கள் அனுப்புனீங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுதான் என்னோடய கோரிக்கையை நான் வைக்கிறேன்.